Hi friends, welcome to Yashikar. TRP பார்த்த உடனே பயங்கர ஷாக்கு. நான் 2 வாரத்துக்கு முன்னாடியே உங்ககிட்ட சொன்னேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். விஜய் டிவி அவங்களுக்குமே ஒரு ரெக்வஸ்ட்டாகவே சொல்லியிருந்தேன், டிஆர்பி வந்து ரொம்பவே கம்மியாயிரும், டிசிசிஎல்ல வந்து நம்மளோட விஜய் டெலிவிஷன் வந்து வர்றது கிடையாது, ஹாட் ஸ்டார் ரிலேட்டடான, அதாவது விஜய் டிவி ரிலேட்டடான எந்த ஒரு டிவி ஷோவும் வர்றது கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அவங்களே வந்து அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருந்தாங்க, அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணிட்டோம், சந்தா கட்டாததுனால தான் ஸ்டாப் ஆகிருந்தது, இப்போ வந்து கட்டியாச்சு, நீங்கள் வந்து வீட்டில் வரலை அப்படின்னா கேபிள் டிவி ஆப்ரேட்டர் கிட்ட வந்து பேசி அந்த சேனலை வந்து வர வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்த விஷயம் என்ன அப்படின்னா, டிசிசிஎல்ல நம்மளோட சீரியல்ஸ் வரலை அப்படின்னா கண்டிப்பாக டிஆர்பி வந்து ரொம்பவே லோ ஆகும், சீரியல்ஸோட டிஆர்பி அடுத்த வாரம் வந்து அது அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரியே இந்த வாரம் படு வீழ்ச்சி டிஆர்பியில் நம்மளோட விஜய் டெலிவிஷன் டாப் 5ல் கூட நம்மளோட சிறகடிக்க ஆசை வரலை அப்படிங்கிறது பிக் ஷாக்காக தான் இருந்துச்சு. என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லா சீரியல்ஸோட டிஆர்பியும் டவுன் ஆயிடுச்சு. இது முழுக்க முழுக்க காரணம் வந்து டிசிசிஎல்ல வராதது மட்டும்தான் காரணம். எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் வீக்கே வந்து பழைய நிலைமைக்கு வந்துருச்சு. மேபி அடுத்த வாரம் வந்து நல்ல ஒரு டிஆர்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் யார் வீட்லேயாச்சும் நம்மளோட விஜய் டெலிவிஷன் டிசிசிஎல்ல வரல அப்படின்னா உடனே கேபிள் டிவி ஆப்ரேட்டர்கிட்ட பேசி சேனலை வர வச்சுக்கோங்க. டிஆர்பி ரொம்ப லோவாக இருக்குது, இது நல்லதே இல்லை, டிஆர்பி இவ்வளோ லோவாகிறது. கண்டிப்பாக விஜய் டெலிவிஷனும் அவங்களோட முயற்சி வந்து பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு எனக்கு பார்த்த உடனே. ஏன்னா 3+, 2+, 1+ எல்லாம் டிஆர்பி வாங்கியிருக்காங்க, அவ்வளோ கம்மியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. உங்களுக்குமே ஷாக்காக தான் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க டிஆர்பியை பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.